என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu எனும் இந்த சிறிய தியானத்தின் மூலமாக எகிப்திலிருந்து கானான் என்னும் தலைப்பிலே ஒவ்வொரு இடத்திலே பாளையம் இறங்கின இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த இடம் எப்படிப்பட்டது, அந்த இடத்தை குறித்ததான ஆவிக்குரிய ரீதியிலே நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம், எப்படி நாம் வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று பல கோணங்களிலே நாம் சிந்திக்க ஆண்டவர் கிருபை பாராட்டி வருகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். சீனாய் வனாந்திரத்திலிருந்து புறப்பட்டு போய் கிப்ரோத் அத்தாவாவிலே பாளையம் இறங்கினார்கள். கிப்ரோத் அத்தாவிலிருந்து புறப்பட்டு போய் அஸ்ரோத்திலே பாளையம் இறங்கினார்கள். சீனாயில தான் கர்த்தர் அவர்களுக்கு கற்பனைகளை தந்தார், மகிமையை காண்பித்தார், தேவன் பரிசுத்தத்தை எதிர்பார்த்தார் என்று மூன்று காரியங்களை நம்ம தியானித்தோம். சோ சீனாயிலிருந்து இப்பொழுது கிப்ரோத் அத்தாவா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வராங்க. கிப்ரோத் அத்தாவ் என்று ஒருவேளை தமிழ்ல இருந்தாலும் எபிரேய மொழியில கிப்ரோத் அத்தாவா என்று இருக்கிறது. எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல இந்த கிப்ரோத் அத்தாவால என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். நீ ஜனங்களை நோக்கி, நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள், எங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுப்பவர் யார் என்றும் எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமாய் இருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்கள், ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பார். பாருங்க, இந்த கிப்ரோத் அத்தாவாக்கு வரும்போது இவர்களுக்குள்ள ஒரு பெரிய ஏக்கம், ஒரு இச்சை என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, என்ன யோசிக்கிறாங்க, என்ன கேட்கிறாங்கன்னா, எங்களுக்கு இறைச்சியை யார் கொடுப்பா, தண்ணியை யார் கொடுத்தது? தேவனுடைய பிள்ளைகளே, மன்னாவை யார் கொடுத்தது, வானத்தின் அப்பத்தை யார் கொடுத்தது? யோசித்து பாருங்களேன். இந்த ஜனங்க இறைச்சியை யார் கொடுப்பது என்று கேட்டார்களாம். இதுல என்ன விசேஷம்னா, கிப்ரோத் அத்தாவானா இச்சையின் கல்லறைன்னு அர்த்தம், கிரேவ் ஆஃப் லஸ்ட் என்று அர்த்தம். பிரியமானவர்களே, இச்சையின் கல்லறை, இந்த இடத்துக்கு பேரே இச்சையின் கல்லறை. அதாவது இறைச்சியை கேட்டு முறுமுறுத்த ஒரு இடம்தான் இந்த இடம். அப்போ தேவனை எவ்வளவு துக்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு துக்கப்படுத்துறாங்க. நன்மைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இவங்களும் தேவனை துக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, இதுவும் கர்த்தரை பரீட்சை பார்த்த ஒரு இடம்னு நான் சொல்றேன். காரணம் என்னன்னா, யார் எங்களுக்கு கொடுப்பது? அப்போ கர்த்தரை இங்க பரீட்சை பார்க்கிறாங்க. நான் தான்ப்பா கொடுப்பேன்னு கர்த்தர் சொல்லணும், அவர் கொடுக்கணும். அத அவங்க வார்த்தையினால அவரை தூண்டி விடுறாங்களாம். யார் கொடுப்பது? எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமா இருந்தது. ஏன் எகிப்தை நினைக்கணும் அப்படின்னா, தேவனை இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம பேசிட்டா அவர் கொடுத்துருவாரு. சில நேரம் இப்படிதான் தேவனுக்கு விரோதமா பேசி தேவனுக்கு விரோதமா முறுமுறுத்து தங்கள் வாழ்க்கையில எத்தனை நேரங்களில் அழிவை சம்பாதிக்கிற ஜனங்களை இன்னைக்கும் நம்ம பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோசித்து பாருங்க. தேவன் என்ன சொன்னார் தெரியுமா? அந்த எண்ணாகமம் பதினோராம் அதிகாரத்தின் பத்தொன்பதாம் இருபதாம் வசனத்துல, நீங்க ஒரு நாள், இரண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள், இருபது நாள் மாத்திரம் அல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். யோசித்து பாத்தீங்களா? அடுத்து சொல்றாரு பாருங்க இருபதாம் வசனம், அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டு போகும் மட்டும் புசிப்பீர்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற கர்த்தரை அசட்டை பண்ணி நாங்கள் ஏன் எகிப்திலிருந்து புறப்பட்டோம் என்று அவருக்கு முன்பாக அழுதீர்களே என்று சொல் என்றார். ஆண்டவரே சொல்றாரு, ஒரு நாள், ரெண்டு நாள், ஐந்து நாள், பத்து நாள்லாம் கிடையாது, இருபது நாள்லாம் கிடையாது, ஒரு மாசம் நீங்க இறைச்சியை சாப்பிட போறீங்க. அப்பதான் கர்த்தர் என்ன பண்றாரு, ஒரு காற்றை ஆண்டவர் புறப்பட பண்ணினார். கர்த்தர் ஒரு காற்றை புறப்பட பண்ணினார். காடைகளை சமுத்திரத்திலிருந்து அந்த காடைகளை அடித்து கொண்டு வந்தது. அந்த காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்தது. இரண்டு முழம் உயரமாக அந்த காடைகள் விழுந்தது. அதோடு கூட இரண்டு நாட்கள் அந்த காடைகளை சேர்த்தார்களாம். நீங்க அடுத்த பகுதியை நீங்க வாசித்து பாருங்களேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்துல இந்த காடைகளை எல்லாம் குவித்து வைத்தார்களாம். சாப்பிட்டதே இல்லாத மாதிரி கிடைச்ச வரைக்கும் லாபம்னு ரெண்டு நாட்கள் சேர்த்தார்கள். ரெண்டு முழ உயரத்துக்கு அந்த காடைகள் விழுந்ததுன்னா எவ்வளவு காடைகள். சரி, சாப்பிட்டாச்சு, நன்றி சொல்லிட்டு போறதை விட்டுட்டு அதை குவித்தார்களாம், குவித்தார்களாம். என்ன நடந்ததான் தெரியுமா? உபாகமம் ஒன்பதாம் அதிகாரத்துக்கு உங்க வேதத்தை திருப்பிக்கோங்க. இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். தபேராவிலும் மாசாவிலும் கிப்ரோத் அத்தாவாவிலும் கர்த்தருக்கு கடும் கோபம் உண்டாக்கினீர்கள். தபேராவில, மாசாவில அங்க இறைச்சி கிடைக்கல நாங்க, இங்க தண்ணி கிடைக்கல நாங்க. அடுத்த பாருங்க, கிப்ரோத் அத்தாவால திரும்ப நாங்க ஏன் எங்களை இங்க புறப்பட பண்ணீங்கன்னு கேட்கிற அளவுக்கு தேவனை கோபம் ஊட்டினார்கள். கர்த்தருக்கு கடும் கோபம் உண்டாக்கினார்கள். என்ன நடந்தான் தெரியுமா? வாதைகளால் ஜனங்கள் செத்தார்கள் என்று எண்ணாகமம் பதினோராம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். நீங்க அந்த வசனத்தை வாசித்து பாருங்களேன். பெரிய வாதைகள். முப்பத்தி நாலு, இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால் அந்த ஸ்தலத்துக்கு கிப்ரோத் அத்தாவா என்று பெயரிட்டான். பின்பு ஜனங்கள் கிப்ரோத் அத்தாவா என்னும் இடத்தை விட்டு அஸ்ரோத்துக்கு பிரயாணம் பண்ணி அஸ்ரோத்திலே தங்கினார்கள். கிப்ரோத் அத்தாவா வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு இடம், மறக்க கூடாத ஒரு இடம். சில இடங்கள்ல இச்சைகளிலே விழுந்து, இச்சைகளிலே சிக்கி, இச்சைகளிலே செத்து போகிறவர்கள் உண்டு. பிரியமானவர்களே, யோசித்து பாருங்களேன். கடைசியா ஆண்டவர் சொன்ன அந்த கற்பனை, இச்சையாதிருப்பாயாக. சீனாய் வனாந்தரத்துல கடைசியா கர்த்தர் பேசினது என்ன தெரியுமா? இச்சையாதிருப்பாயாக. கடைசி கற்பனை. முதல் கற்பனையை கேட்டு கடைசி கற்பனை தாங்க ஞாபகத்துக்கு இருக்கிறது. முதல்லலாம் ஞாபகத்துக்கு இல்லைங்க. டே ஒன் டே டூ என்னத்தை நம்ம தியானிச்சோம் தெரியல. சீனாயை தியானிச்சது ஞாபகம் இருக்கு, ஏன்னா கடைசியா கேட்டதுனால இல்லையா? கிப்ரோத் அத்தாவால சீனால கடைசியா பேசினதே மறந்துட்டாங்களே. இச்சையாதிருப்பாயாக.
ஆண்டவர் சொன்னதுக்கு அப்புறம் அந்த இச்சை என்ன செய்தது? இச்சையினுடைய மூன்று நிலைகளை, மூன்று பரிதாப நிலைகளை, இச்சையினால் வருகிற மூன்று பிரச்சனைகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, பதினோராம் அதிகாரத்தின் பதினெட்டாம் வசனம். எண்ணாகமம் பதினொன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நீ ஜனங்களை நோக்கி நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள். எங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுப்பவர் யார் என்றும் எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமாயிருந்தது என்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்கள். ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சி கொடுப்பார். இச்சை தேவனை மட்டுப்படுத்தும். இறைச்சியை யார் கொடுப்பது? யார் கொடுத்தா இது வரைக்கும்? இறைச்சியை யார் கொடுப்பது? கர்த்தருடைய செயலை நீங்கள் மட்டுப்படுத்தும்படி இச்சை உங்களை கொண்டு போயிடும். இச்சையினால கர்த்தருடைய செயல் அங்கே மட்டுப்படுத்தப்படும். இப்படிதான் லோத்தின் பிள்ளைகள் சொன்னாங்க, நமக்கு இனிமே யார் நம்மளை கல்யாணம் பண்ணுவா, தகப்பனோடு சேர்ந்துருவோம் நாங்கல்ல. இச்சை தேவனுடைய செயலை மட்டுப்படுத்தும். அது எப்படி கர்த்தர் உற்றுவாரா? உன்னைய எப்படி உற்றுவார்? ஆண்டவர் உனக்கு மாப்பிள்ளையை தரமாட்டாரா? தேவன் செய்ய மாட்டாரா? தேவன் உன்னை நடத்த மாட்டாரா? எவ்வளவு ஒரு பரிதாபம் யோசித்து பாருங்க. இச்சை தேவனுடைய செயலை மட்டுப்படுத்தும். இரண்டாவது, பதினோராம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனத்துல, தங்கள் பற்கள் நடுவில் இருக்கும் இறைச்சியை அவர்கள் மென்று தின்னும் முன்னே கர்த்தருடைய கோபம் ஜனங்களுக்குள்ளே மூண்டது. கர்த்தர் ஜனங்களை மகா பெரிய வாதையால் வாதித்தார். இச்சை தேவனை கோபம் ஊட்டும். இச்சை தேவனை கோபம் ஊட்டும். அது அவருக்கு பிடிக்காத காரியம். ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. அதுல இச்சையினாலே ஒன்றை அபகரிக்க நினைக்கும் பொழுது அது தேவனுக்கு கோபம் ஊட்டும். இச்சை தேவனை மட்டுப்படுத்தும். இச்சை தேவனை கோபம் ஊட்டும். முப்பத்தி நாலாவது வசனத்துல மூன்றாவது கருத்தை சொல்லுகிறேன். இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால். அப்போ இச்சை அழிவை கொண்டு வரும். அங்க என்ன சாப்பிட்டு என்னத்தை கண்டுட்டாங்க? அங்கேயே செத்துட்டாங்களே. சாப்பிட்டவங்க அங்கேயே செத்துட்டாங்களே. அழிவை கொண்டு வரும். இச்சையில ஒரு நாளும் வாழ முடியாது. இச்சித்த காரியங்களை வாழ்க்கையில் அனுபவித்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்களா? யோசித்து பார்த்தீங்களா? ஆகாப்புடைய நிலைமை, யேசபேலின் நிலைமை யோசித்து பாருங்களேன். இச்சையினாலே சிம்சோனின் நிலைமை என்ன நடந்தது? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளும் இச்சைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இடம் கொடுத்து விடவே கூடாது. இச்சை தேவனை கோபமூட்டும், தேவனை மட்டுப்படுத்தும், அழிவை கொண்டு வரும். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், இது நாளுக்குரிய மனப்பாட வசனமாய் குறித்துக் கொள்ளுங்கள். இரண்டு பேதுருவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரத்தின் நான்காவது வசனம். இரண்டு பேதுரு ஒன்று நாலு. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுபாவத்திற்கு பங்குள்ளவர்களாகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இச்சைகளுக்கு தப்பணும்னா நிறைய வசனங்களை, வாக்குத்தத்தங்களை உங்கள் வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இச்சைகளுக்கு தப்பிக்கிறதற்கு, திவ்ய சுபாவத்திற்கு நம்மை பங்குள்ளவர்களாகும் பொருட்டு பெரிய வாக்குத்தத்தங்களை, மேன்மையான வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார்.
நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே கொடுத்தீரே ஸ்தோத்திரம். கிடைச்சதுக்காக லாபம்னு ஒரு மாதத்துக்குரியவைகளை ஒரே நாள்ல அபகரிக்கவோ அல்லது பத்து வருஷம் சம்பாதிக்கிறத ஒரே நாள்ல நான் சம்பாதிக்கணும்னு இச்சையிலே ஒரு நாளும் விழுந்து விடக்கூடாது. இச்சையினால் உண்டான கேட்டுக்கு தப்பிக்க தேவன் கிருபை தருவாராக. ஜாக்கிரதையாய் ஓடுவோம். ஜெபம் பண்ணலாமா? நல்ல தகப்பனே, இச்சைகள் எங்கள் வாழ்க்கையில ஒரு நாளும் வந்துடக்கூடாது. ஆண்டவரே, இச்சித்த காரியங்களை அவர்கள் அனுபவிக்கிறதுக்கு முன்பாக செத்து போனார்களே, இச்சையினாலே உம்மை கோபமூட்டினார்களே, இச்சையினாலே உம்முடைய கிரியைகளை மட்டுப்படுத்தினார்களே, எங்களுக்கு அந்த நிலைமை வேணாம்ப்பா. கவனமா ஓட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.